வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம மண் ஈரல் வாங்கியிருக்கோம். இது எதுக்குன்னா நமக்கு வந்து உடம்புல வந்து ரத்தம் குறைவாக இருக்குன்னா உடனேங்க இந்த ஒரு வாரத்திலே வந்து நம்மளுக்கு ரத்தம் உடனே சேரும். அதனால் வந்து நம்ம இன்றைக்கி இதை வந்து சமைக்க போகிறோம். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நான் 2 வாங்கியிருக்கேன். மண் ஈரல் கேட்டால் கடையில் கொடுப்பாங்க, மட்டனோடது. இது வந்து வாங்கிட்டு நம்ம மஞ்சள் போட்டு வச்சுக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பொடியாக வேண்டாம், க்யூப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். வந்து சாப்பிட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நம்மளுக்கு எப்பவுமே வந்து உடம்பு வந்து நம்ம ரத்த சோகை மாதிரி இருக்கிறப்ப உடனே இதை வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்டா உடனே ரத்தம் ஊறுது. நான் வந்து இதை சமைச்சு சாப்பிட்டு பார்த்து தான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். டக்குன்னு உடனே ஒரு வாரத்தில் கரெக்டாக வந்து உங்களுக்கு ரத்தம் சேர்ந்துடும். சாப்பிட்ட உடனேங்க அப்பயே நம்மளுக்கு உடம்புல வந்து ரத்தம் வரும், சேர்ந்துடும். இதை ட்ரை பண்ணுங்கள். இது எப்படி சேர்த்து பார்ப்போம். அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் போட்டுக்கலாங்க. ஒரு 50 கிராம் எண்ணெய் போட்டுக்கலாம். 3 லவங்கம் போட்டுக்கலாம். ஒரே ஒரு பட்டை. நம்ம இது மசால் வந்து ரெடி பண்ணி போட போகிறோம். அது அப்புறமா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போதைக்கு இது வரைக்கும் கொஞ்சம் சும்மா வாசனைக்காக 3 லவங்கம் ஒரே ஒரு பட்டை போட்டிருக்கேன். பொடியாக நறுக்கி வெங்காயம் ஒன்று பெருசாக வச்சுருக்கேன், அதை போட்டுப்போம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம் வாசனைக்காக.
வெங்காயம் நல்லா ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துருவோம். வெங்காயம் நல்லா இந்த மாதிரி ப்ரௌனாக ஆகணுங்க. கொஞ்சம் பச்சையாக பாதி வதங்கின மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. ப்ரௌனாக இந்த மாதிரி ஆனால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லாம் கட் பண்ணி வச்சது ஈரலை அதை வந்து இந்த இஞ்சி பூண்டுலேயே போட்டு வதக்கிடுவோம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏற்கனவே வாஷ் பண்ணப்போ தான் போட்டோம். இப்போ இது வந்து வதக்கிறதுக்காக வாசனை வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கிறதுக்காக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஹாஃப் ஸ்பூன் பிளாக் பெப்பர் போட்டுக்குவோம். தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வந்து நம்மளுக்கு ஸ்மெல்லு நல்லா இருக்கிறதுக்காக மஞ்சத்தூள், தேவையான அளவு சால்ட்டு. பாருங்க, பொடியாக நறுக்கின தக்காளி வதக்கி போட வேண்டாம். இதோடவே நம்ம எண்ணெயிலேயே வதக்க போகிறோம். அதனால் இது கூடவே வதங்கிடும். அதனால் தனியாக தக்காளியை வதக்கி போட வேண்டாம். கொத்தமல்லியும் இது தக்காளியோடவே போட்டுடலாம். ஃபுல்லாக நம்ம நல்லா வதக்கிடலாம் தக்காளியெல்லாம்.
சில்லி பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். காரத்துக்கு கரெக்டாக இருக்கும். அப்படியே எண்ணெயிலேயே வேகட்டும், மூடி வச்சுருவோம். பாருங்கள், தக்காளி மசாலெல்லாம் நல்லா வதங்கி எண்ணெயிலேயே வதங்கி நல்லா சுக்காவாக இருக்குது. இப்போ கொஞ்சம் நம்ம தண்ணி லைட்டாக தெளித்து மூடி வைக்கலாம். கொஞ்சம் கிரேவி பதத்தில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். ரொம்ப சுக்காவாக வேண்டாம். லைட்டாக கொஞ்சம் தண்ணி தெளிச்சுப்போம். அப்படியே மூடி வச்சிடலாம். மசாலா பிரியாணிக்கும் யூஸ் பண்ணலாம், நம்ம எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாங்க. இது பாருங்கள், 10 கிராம் அளவுக்கு அன்னாச்சி போட்டிருக்கேன். பட்டை அதே அளவு, நம்ம எந்த பூ எடுக்கிறோமோ அதே அளவு எல்லாமே எடுத்துக்கலாம். லவங்கம், ஏலக்காய் இதுவும் அதே அளவு. நம்ம எவ்வளோ இந்த மசாலா ஒன்று எடுக்கிறோமோ அதே அளவு எல்லாமே எடுத்துக்கலாம். அப்படியே கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு பிரிஞ்சி இலை, எந்த நான்வெஜ் செய்தாலே லைட்டாக இது ஒரு 1/4 ஸ்பூன் போட்டால் நல்ல வாசனை கூட இருக்காங்க. நம்ம அப்படியே போடுறத விட அது பவுடரில் கொஞ்சமாக போடணும். ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சின்ன ஸ்பூனில் வந்து 1/4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும்.
கொஞ்சம் சூடு ஏறினா போதும். நிறைய வறுத்து நிறைய வறுக்கணுன்றது இல்லை. சூடுக்காக பவுட்ரு பண்ணுறதுக்காக நம்ம சூடு இருந்தால் போதும். கொஞ்சம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது பொடியாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா பவுட்ரு பண்ணிட்டேன். இதை அப்படியே வந்து ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். ஒரு பாக்ஸில் போட்டு தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு பிரியாணிக்கு நம்ம எது மட்டன் எதை செய்கிறோமோ அது கொஞ்சம் லைட் சிக்கன் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வாசம் நல்லா கூட இருக்கும், நம்மளுக்கு ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். நல்லா இது கிரேவி ரெடி ஆகிடுது. பாருங்கள், நிறைய போட வேண்டாம், வாசனை வந்து கூட இருக்கும். அதனால் சும்மா கொஞ்சமாக அந்த வாசத்துக்காக இந்த பவுட்ரு போடலாம். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். பிரியாணி வாசம் நல்லா வரணும்னா இந்த மாதிரி பவுட்ரு நல்லா அரைச்சி போடுங்க. பிரியாணிக்கும் யூஸ் ஆகும். நம்ம நான்வெஜ் எது செய்கிறோமோ அதில் கூட வந்து இந்த பவுட்ரு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெடி ஆகிடுது. அப்படியே வேறு பவுல் மாற்றிடுவோம். நல்லா வாசம்லாம் நல்லா நம்மளுக்கு நல்லா இருக்குதுங்க. மசாலாம் எதுவும் வந்து நம்மளுக்கு ஸ்மெல்லெல்லாம் ஒரு மாதிரி தெரியல. நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், எனக்கு கொஞ்சம் சோர்வாக இருந்தது ரொம்ப. டாக்டர்கிட்ட போனால் எனக்கு வந்து ஹெச்பி லெவலில் பிளட்டு வந்து குறைவாக இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. நமக்கு வந்து லேடிஸ்க்கு வந்து 12 அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. 12லேருந்து 14 அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் குறைவாக இருந்ததுனால டாக்டர் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் நீங்கள் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடணும்னு சொன்னாங்க. அப்புறமா வந்து நான் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா சொன்னாங்க, இந்த மாதிரி ஹீமோகுளோபின் குறைவாக இருந்தால் இந்த மாதிரி சாப்பிடணும்னு சொல்லி சொன்னாங்க. நான் சாப்பிட்ட உடனேங்க அது கொஞ்சம் பிளட்டு வந்து கூட இருந்தது. அதனால் உங்களுக்கும் சொல்லணும்னு நான் நினச்சேன். அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு உடம்பு ஏதாவது டயர்டோ சோர்வோ ரொம்ப இருந்தால் உடனே போயிட்டு செக் பண்ணி இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். உடனே வந்து உங்களுக்கு வந்து இது ரிசல்ட்டு தெரியும். உடனே ரத்தம் ஊறும் உடம்புல. ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.